வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல். விவசாயிகளே, நேற்றே நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஏடிடி ஐம்பத்தி எட்டு புது நெல் ரகங்களை பற்றி டெய்லி ஒரு வீடியோ போடுறோன்னோம். காரணம் என்னென்னா, விவசாயிகள் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா சம்பா பட்டத்தில் நெல் ரகங்கள் போட்டு பலமான நஷ்டங்கள் ஏற்பட்டுருச்சு. அதனால் இன்னும் பல விவசாயிகளுக்கு என்னென்ன நெல் ரகம் இப்போதைக்கு இன்றைய கால சூழ்நிலைகளுக்கு ஏற்ற நெல் ரகம் என்னென்ன இருக்குது, அதேமாரி சாப்பாட்டுக்கு சுவையாகவும் உயர் விளைச்சல் தரக்கூடிய நெல்லாகவும், அதேமாதிரி இப்போ விவசாயிகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா விவசாயத்தில் வந்து ஆட்கள் பிரச்சனை, அதே மாதிரி விளைச்சல் குறைவு, அப்புறம் இந்த சவால்கள்லாம் சந்திக்கிற மாதிரி ஒரு நெல் ரகத்தை பற்றி போடணும். அது மாதிரி விவசாயிகளுக்கு லாபம் தரும் நெல்லாகவும் இருக்கணும், இதுக்கெல்லாம் ஒரு தீர்வாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் டெய்லி ஒரு நெல் ரகத்தை பற்றி பார்க்கணும். அப்படிப்பட்ட ஒரு நெல் ரகம் தான் சந்தியா நெல் ரகம் N nine three five nine அப்படின்ற ஒரு நெல் ரகம். இந்த நெல் ரகம் N P nine three five nine. இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா அதிக மகசூல் தரக்கூடியது. இது ஒரு பிரபலமான ஒரு நெல். இது இன்னும் இது வந்து ரெண்டு வருஷம் ஆகுது மார்க்கெட்டில். இன்னும் விவசாயிகளுக்கு இந்த நெல்லை பற்றி தெரியாது. இந்த ப நெல்லை பற்றி விவசாயிகள் தெரிஞ்சுக்கணுன்னு தான் இந்த வீடியோ போடுறோம். சரிங்க, சந்தியா நெல் ஒரு பிரபலமான நெல் ரகமாகும். இது பல சிறப்பு அம்சங்களை கொண்டுள்ளது. இந்த ரகத்தின் சிறந்த முக்கிய அம்சங்கள் என்னன்னு இப்போ இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்ப்போம். இது குறைந்த வயது. சந்தியா நெல் ரகம் நாற்றாங்கால் முதல் அறுவடை வரை நூற்றி முப்பது நாட்கள் கொண்டது. இதனால் விவசாயிகள் குறுகிய காலத்தில் அதிக மகசூல் பெற முடியும். இது ஒரு சன்ன ரகம். இந்த நெல் ரகம் மெல்லிய மற்றும் சன்னமாக இருப்பதால் இது சாப்பிடுவதற்கு உகந்தது. அதிக சுவை கொண்ட ஒரு நெல் ரகமாகும். அதனால் இதன் தேவை அதிகமாக உள்ளது. நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சந்தியா நெல் ரகத்துல புகையான் பாதிப்பு இருக்காது. இலைக்கருகல் மற்றும் குளநோய் போன்ற நோய்களுக்கு எதிர்ப்பு திறன் கொண்டது. இதனால் விவசாயிகள் அதிக பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்துவது இல்லை.
ஏன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா குலநோய் பாதிப்பு தான் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி கடைசி கட்டம் புகையான் பாதிப்பு, இலைக்கருகல், இந்த மாதிரி பாதிப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த நெல்லில் அந்த பிரச்சனைன்றது முற்றிலும் தவிர்க்கப்பட்டது. காரணம் என்னன்னா பனி தாங்கும் சக்தி. பனிக்காலங்களில் அதிகப்படியான பனித்தன்மையை தாங்கக்கூடிய சக்தி கொண்டதாக இந்த நெல் ரகம் உள்ளது. அதுபோல ஒரு ஏக்கருக்கு முப்பத்தஞ்சு முதல் நாற்பது மூட்டை வரை மகசூல் தரக்கூடிய ஒரு நெல் ரகங்க. உறுதியான தண்டு. இந்த நெல் ரகத்துல தண்டு உறுதியாக இருப்பதால் அதிகப்படியான காற்றுக்கும் மழைக்கும் தாங்கக்கூடிய சக்தி கொண்ட ஒரு நெல் ரகங்க. அதுபோல இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில விவசாயிகளுக்கு மெயின் பிரச்சனை என்னன்னா ஆட்கள் பிரச்சனை. அதனால நம்ம நேரம் நேரத்திற்கு அந்த டைமுக்கு நட முடியாது. அதுபோல காலதாமதமாக நடவு செய்தாலும் பாதிப்பு இல்லை. ஒரு வார காலம் காலதாமதமாக நடவு செய்ய நேரிட்டாலும் மகசூலை எந்த வகையிலும் பாதிக்காது இந்த நெல் ரகங்கள். இவையே சந்தியா நெல் ரகத்தின் முக்கிய சிறப்பம்சங்கள். இந்த ரகம் விவசாயிகளுக்கு அதிக லாபம் தரக்கூடிய மற்றும் குறைந்த பராமரிப்பு அதிக மகசூல் பெற உதவுகிறது. சரி விவசாயிகளே, நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி விவசாயிகளே.